தருமபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி. சாந்தி தலைமையில் ஒன்றிணைவோம், தொழுநோய் விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம், தவறான புரிதல் அகற்றுவோம், நோய் பாதிப்புள்ளோர் அனைவரையும் குணப்படுத்துவோம் என்ற நோக்குடன் தொழுநோய் விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்பு மற்றும் தொழுநோய் ஒழிப்பு பணியில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கி தொழுநோய் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் தொடங்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு பேரணியில் கல்லூரி மாணவ மாணவிகள் தொழுநோய் விழிப்புணர்வு பதாகைகளுடன் பங்கேற்றனர். மூட நம்பிக்கைகளுக்கு இடம் தராமல் மருத்துவ ரீதியில் தொழுநோயை குணமாக்க அனைவரும் முன்வர வேண்டும் என்று DD Tamil செய்திகளுக்காக பிரத்யேகமாக பேட்டியளித்த தருமபுரி தொழுநோய் ஒழிப்பு திட்ட துணை இயக்குனர் மருத்துவர் புவனேஸ்வரி கேட்டுக்கொண்டுள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டாக்டர் புவனேஸ்வரி, துணை இயக்குநர் மருத்துவர், தருமபுரி தொழுநோயை பற்றிய தவறான நம்பிக்கைகள், அதாவது சாபத்தினால் வருகிறது, பாவத்தினால் வருகிறது, தகாத உறவினால் வருகிறது, பரம்பரை வியாதியாக வருகிறது அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கைகளை ஒழித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவது தான் இன்றைய 15 நாட்களுக்கு உண்டான இந்த உலக தொழுநோய் எதிர்ப்பு தின விழிப்புணர்வு இயக்கம் 15 நாள் 30லிருந்து 15 நாட்களுக்கு நடைபெறுகிறது. தொழுநோய் என்பது ஒரு மைக்கோபாக்டீரியம் லெப்ரே அப்படிங்கிற ஒரு கிருமினால் உருவாக்கக்கூடியது. ஒரு பாக்டீரியா, ஒரு டைஃபாய்டு போலவோ ஒரு காசநோய் போலவோ இது ஒரு கிருமினால் மட்டுமே உருவாகிறது. மக்கள் நினைப்பது தவறாக நினைப்பது போல இது பரம்பரை வியாதியெல்லாம் கிடையாது. அந்த விழிப்புணர்வு நம்ம எல்லாருக்கும் ஏற்படுத்தணும். இது சமூக அச்சமோ இல்லை புறக்கணிப்போ இந்த விஷயத்தில் தொழுநோயினால் பாதிக்கப்பட்டவர்களிடம் இருக்கக்கூடாது. இதற்குண்டான முழுமையான சிகிச்சை அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள், மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் தொழுநோய் சிறப்பு மருத்துவமனை நம்ம தருமபுரியில் எலப் ஹாஸ்பிட்டல் சொல்லக்கூடிய மாவட்ட தொழுநோய் மருத்துவமனை அமைந்துள்ளது, குப்பூரில் அமைந்துள்ளது, அங்கே வழங்கப்படுகிறது. அதனால் மக்கள் தொழுநோயை பற்றி பார்த்து பயந்துக்காமல் ஒரு வாலண்டியராக, அதாவது அவர்களாகவே முன் வந்து நம்முடைய தோல் நோய் தொழுநோயாக இருக்கலாமா அப்படின்ற ஒரு சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணி, ஒருவேளை இருந்தாலும் அதை கொண்டு அச்சம் போடாமல் முழுமையான சிகிச்சை எடுத்துக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.